அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மீடியா துறையினருக்கு பெரிய புகழ்கள் தேடி வரும். வண்டி வாகனங்களை மாற்றுவீர்கள். மன அழுத்தம், தலைவலி, ஒற்றை தலைவலி, கழுத்து வலி போன்றவற்றில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆதித்ய கிரீத்தயம், அனுமன் சாலிசா கேட்டு வருவது அனுகூலத்தை ஏற்படுத்தும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் அற்புதமான முன்னேற்றத்தை காண்பீர்கள். பெரிய வெற்றிகள், சந்தோஷம் ஏற்படும். ஆடை ஆபரணங்களை சேர்க்கும் யோகமும் உண்டாகும். பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவதும் நல்லது. பெற்றோர்களின் உதவிகள் கிடைக்கும். நல்ல நண்பர்களை இழுத்து விட்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லோரிடமும் இணக்கமாக செல்வதும் நல்லது. கிரகங்கள் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படும். நிம்மதியான தூக்கத்தை பெறுவீர்கள். விநாயகர் வழிபாடு, காரிய சித்தி மாலை மந்திரங்களை செவிப்பதும் அனுகூலத்தை நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கடன் அமைப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக நண்பர்கள், உறவினர்கள் கட்டாயமாக வருவார்கள். உறவினால் ஏற்படும் உதவிகள் மூலம் நன்மைகளை பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசியில் சூரியன் இருப்பதால் உஷ்ண நோய்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிரங்கு, தோல் பிரச்சனை, கட்டி, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களில் தோள்பட்டை வலி போன்றவற்றில் கவனம் தேவை. மேலும் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் தண்ணீர் குடிக்காவிட்டால் இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக பாதிப்புகள் ஏற்படும். பெண்கள் மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இணக்கமாகவும் சுமூகமாகவும் செல்வது நல்லது. உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். கையெழுத்து போடும் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. அரசு துறை அதிகாரிகள் தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் செய்யாத பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும். கொடுத்த வாற்றை காப்பாற்றுவதற்கு சிறிது காலம் ஏற்படலாம். அனைத்து விஷயங்களிலும் பொறுமையாக செல்வது நல்லது. இளம் வயதை சார்ந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். பெற்றோர் பெரியோர் உங்களை தாங்கி நின்று உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தீர்த்து கொடுப்பார்கள். இருபத்தி நான்கு வயதான சிம்மராசியினர் கவனமாக இருக்க வேண்டும். காதல், கணவன் மனைவி என எந்த ஒரு உறவானாலும் மனமிட்டு பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்ளி முடித்துக் கொள்வது நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் விஷயங்களில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படாமல் பார்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் சிறிது இணக்கமாக செல்வதும் நல்லது. உணர்ச்சி வசப்படுவது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு உங்களுக்கான அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம், கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படும் போது விஷயங்களில் மட்டும் கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும்.
அடுத்ததாக சிம்மராசிக்காரர்கள் காதலில் மூழ்கும் போது அது ஒரு சாதாரண உணர்ச்சி அல்ல, அது அவர்களுடைய ஆன்மாவின் ஒளியைப் போல பிரகாசமானது. அவர்கள் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் அந்த நபர் அவர்களின் உலகின் மையமாகி விடுவார். காதல் அவர்களுக்குள் ஒரு உறுதியான உறவாக, அர்ப்பணிப்பு உணர்ச்சியாக மாறும். அவர்கள் உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும், ஆனால் அவர்களை காதலிப்பவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்கள் அகந்தையோடு அல்ல, பெருமையோடு நேசிப்பவர்கள். அவர்கள் காதல் வெளிப்படுத்தும் விதம் தீ போல. அவர்களின் பாசம் ஒரு நிமிஷத்திலேயே ஆழமான உறவாக மாறும். அவர்களை பாசத்துடன் நடத்தினால் அவர்கள் இதயம் கரையும். ஆனால் அவமதித்தால் சிங்கம் போல தூரம் விலகி விடுவார்கள். அவர்கள் காதலில் அன்பு, மரியாதை, நம்பிக்கை, பெருமை என்ற நான்கு தூண்களை தேடுகிறார்கள். ஒருமுறை அவர்களின் இதயம் காயமடைந்தால் அதை ஆற்றுவது கடினம். ஆனால் காயமடைந்த பிறகும் அவர்களின் அன்பு நினைவில் நிலைத்து நிற்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பிறகு தங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு ராஜ்யம் போல் பாசம் தருவார்கள். அவர்கள் துணையை தங்கள் கண்ணியத்தின் அங்கமாக கருதுவார்கள். அவர்களுக்கு என் மனைவி, கணவர் என் பெருமை என்ற உணர்வு மிகுந்தது. அவர்களுக்கான திருமண உறவு வெறும் காதலல்ல, அது ஒரு உறுதி, பொறுப்பு, பாதுகாப்பு, பெருமை என்ற நால்வகை உணர்ச்சிகளின் கலவையாகும். அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றும் போது சிங்கம் தனது குட்டிகளை காப்பாற்றுவது போல ஆழமான பாசத்துடன் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் தன்மையை புரிந்து கொள்ளாமல் எதிர்பார்ப்பாக நடந்தால் அவர்கள் உள்ளுக்குள் தூரம் விலகி விடுவார்கள். சிம்மராசிக்காரர்கள் வெளிப்படையாக கோபப்படலாம், ஆனால் உள்ளுக்குள் மிகுந்த கருணை உடையவர்கள். தங்கள் துணைக்கு உண்மையான பாசம் கொடுத்தால் அவர்கள் அந்த உறவை ஆயுள் முழுவதும் பேணுவார்கள். அவர்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் மேசம், தனுசு, துலாம், மிதுனம், ரிஷபம் ஆகியவை. இவர்கள் சிம்ம ராசிக்காரர்களின் தீவிர பாசத்தையும் தன்னம்பிக்கைகளையும் புரிந்து கொள்வார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தில் ஒளியாக இருப்பார்கள். அவர்கள் குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் மீது அளவற்ற பாசம் இருக்கும். அவர்கள் தங்கள் பிள்ளைகளை தன்னம்பிக்கையோடு வளர்க்க விரும்புவார்கள். என் பிள்ளை மற்றவர்களை விட சிறப்பாக வளர வேண்டும் என்ற மனம் அவர்களுக்கு எப்போதும் இருக்கும். அவர்கள் வீட்டில் தந்தை தாய் என்ற விடத்திலும் ராஜா ராணி போல் குடும்பத்தை நிர்வகிப்பார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் பாதையில் ஒளிர வேண்டும் என்பதே அவர்களின் ஆசை. அவர்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு தேவை. யாராவது அவர்களை மதிக்காமல் நடந்தால் அவர்களின் இதயம் உடைந்துவிடும். ஆனால் பாசம் தந்தவர்களுக்காக தங்களுடைய உயிரையும் அர்ப்பணிக்க தயங்க மாட்டார்கள். அவர்களின் வீடு எப்போதும் அழகாகவும் ஒழுங்காகவும் உற்சாகத்துடனும் இருக்கும். அவர்கள் நுழைந்த இடத்தில் உயிர் ஊற்றப்படும். மேலும் சிம்மராசிக்காரர்களின் வெளிப்புறம் சூரியனின் கம்பீரம் போல தெரிந்தாலும் உள்ளே அவர்கள் மிக மென்மையான மனம் கொண்டவர்கள். அவர்கள் அழுதாலும் அதை யாரும் காண மாட்டார்கள். சிரித்தாலும் உள்ளுக்குள் நொந்திருக்கலாம். அவர்களின் பாசம் ஆழமானது, ஆனால் வெளியில் தன்னம்பிக்கையாக இருக்கும். அவர்களின் இதயத்தில் பாசம் ஒரு தெய்வீக தீ போல நம்பிக்கை கொடுத்தவரை முழுமையாக நேசிப்பவர்கள். ஆனால் ஏமாற்றியவரை எப்போதும் தூரம் வைப்பார்கள். அவர்கள் சோர்ந்தாலும் சூரியன் போல மறைய மாட்டார்கள். அவர்கள் பிறரை ஊக்கப்படுத்துவார்கள். அவர்களின் வேதனையை மறைத்துக் கொள்வார்கள். அவர்களின் வாழ்வின் நியதி நான் ஒளியாய் இருக்க வேண்டும் என்பதே.
குரு அவர்களின் வாழ்க்கையில் ஒளி தரும் ஆற்றல். குரு அவர்களின் ராசிக்கு பொருத்தமான இடங்களில் ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இருந்தால் அவர்கள் திடீரென ஆன்மீக விழிப்புணர்வு, பொருளாதார வளர்ச்சி, சமூக உயர்வு ஆகியவற்றை அனுபவிப்பார்கள். அந்த காலகட்டங்களில் அவர்கள் மனதில் இருக்கும் விருப்பங்கள் ஒன்று ஒன்றாக நிறைவேறும். குரு பலம் பெற்றால் அவர்களுக்கு புதிதாக வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், வேலை உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, புகழ், செல்வம் ஆகியவை கிடைக்கும். குரு பலமில்லாத போது சிம்மராசிக்காரர்கள் சில நேரங்களில் மன அழுத்தத்திலும் குழப்பத்திலும் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் சூரியன் ஆளுமையால் அதிலிருந்து தாங்களே மீண்டு வருவார்கள். அவர்களுக்கு தியானம், ஆன்மீகம், ஜபம், தெய்வ வழிபாடு ஆகியவற்றில் ஈடுபட்டால் குரு பலம் பெருகும். அது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒளி, ஆற்றல், தலைமை என்ற மூன்று வரங்களை பெற்றவர்கள். அவர்களுக்கு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் அவர்களை விழிப்புறச் செய்கின்றன. அவர்கள் வாழ்வின் கடைசி வரை தங்களது கண்ணியத்தை காப்பாற்றுவார்கள். அவர்களின் பெயர் தலைமுறைக்கு பிறகும் ஒளிரும். சூரியன் மறைந்தாலும் மறுநாள் மீண்டும் உதயமாகிறான். அதுபோல சிம்ம ராசிக்காரர்கள் எந்த நிலையிலும் மீண்டும் எழுவார்கள். அவர்கள் தோல்வியை அடைய மாட்டார்கள். ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு புதிய வெற்றியின் தொடக்கம் மட்டுமே. மேலும் சிம்மம் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களின் உயிரின் பிரதிபலிப்பு. அவர்கள் தங்கள் குழந்தைகளில் தங்கள் கம்பீரத்தையும் தன்னம்பிக்கைகளையும் காண்பார்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் மீது உள்ள பாசம் மிகவும் ஆழமானது. ஆனால் அவர்கள் பாசம் அன்பு மட்டுமல்ல, அது அறம், ஒழுக்கம், தலைமை உணர்வு ஆகியவற்றுடன் கலந்தது. அவர்கள் தங்கள் பிள்ளைகளை சுய முன்னேற்றம் செய்யும் வகையில் வளர்ப்பார்கள். என் குழந்தை சிறந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் மனதில் எப்போதும் ஒளிரும் தீபம் போல இருக்கும். அவர்களுடைய பிள்ளைகள் தங்களது ஆள்மையிலிருந்து பெரிய ஊக்கம் பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பிள்ளைகளுக்கு நெறிமுறைகள், நேர்மையும் தன்னம்பிக்கையும் கற்பிப்பார்கள். அதனால் அவர்களின் பிள்ளைகள் பெரும்பாலும் உயர்ந்த நிலை அடைவார்கள். சில சமயங்களில் அவர்களின் மிகுந்த கட்டுப்பாடு பிள்ளைகளுக்கு அழுத்தமாக தோன்றலாம். ஆனால் அது பாசத்தின் முகமூடி கொண்ட ஒரு கடுமைதான். அவர்களுக்கு குரு அல்லது சூரியன் பலமாக இருந்தால் குழந்தைகள் திறமையானவர்களாகவும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் அறிவு சார்ந்த விஷயங்களில் மிகுந்த ஆர்வம் உடையவர்கள். அவர்களின் சிந்தனை ஆழமானது, நினைவாற்றல் மிகுந்தது, பேச்சுத்திறன் அற்புதமானது. அவர்கள் கல்வியை ஒரு மரியாதை சின்னமாக கருதுவார்கள். நான் கற்றது என்னை உயர்த்தும் என்ற நம்பிக்கை அவர்களை எப்போதும் வழிநடத்தும். அவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய சூரியன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் சிறந்த ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், நிர்வாகிகள், மருத்துவர்கள், அரசியல் அறிவாளிகள், கலைஞர்களாக உருவாகலாம். அவர்கள் பேசும் ஒவ்வொரு செயலும் துல்லியமாகவும் தாக்கத்துடனும் இருக்கும்.